ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நான்வெஜ் தாங்க. இது ரொம்ப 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 ஈஸியானது. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சூட்டை தணிக்கக்கூடியது. இது என்னதுன்னா ஆட்டு நுரையீரல். ஆட்டு நுரையீரல் வச்சு இன்னைக்கு ஒரு கிரேவி தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளானது. வாங்க இது எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இது மீடியம் சைஸ் ஒரே ஒரு தக்காளி பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பச்சை மிளகா. நான் காரம் ரொம்ப குறைவாக செய்வேன், அதனால தான் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்புத்தூள். அதாவது நான் சோம்பு வீட்லேயே வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன், அதனால நான் பவுடராக வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் சோம்புத்தூள் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நுரையீரல், ஆட்டோட ஒரு நுரையீரலை கழுவி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது தண்ணி இருத்து வர்றதுனால, இது தண்ணி பொருள், நம்ம செய்யும் போதே தண்ணி நல்லா நீர்த்து வரும். அதனால தண்ணி மாத்திரம் நான் இப்போ ஒரு நுரையீரலுக்கு நூறு எம்எல் தண்ணி சேர்த்து தான் இந்த டிஷ்ஷு செய்ய போகிறேன். அதனால தண்ணி மாத்திரம் பார்த்து திட்டமாக ஊற்றிக்கோங்க. இப்போ இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாச்சு, அடுத்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல குக்கர் எடுத்துக்கோங்க. இது கடாயிலையும் செய்யலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் டைம் இல்லை, சீக்கிரமாக செய்யணும் அப்படின்றதுனால நான் குக்கரில் செய்கிறேன். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நம்ம கடாயில் கூட வதக்கி செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த குக்கரில் அந்த ஒரு நுரையீரலை சேர்த்துக்கோங்க, கழுவின நுரையீரலை சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சோம்பு தூள், அடுத்து நம்ம வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையுமே அப்படியே இந்த குக்கரில் இந்த நுரையீரலோட சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க உப்பு காரமும் இதோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நூறு எம்எல் தண்ணி சொன்னோம் இல்லைங்களா ஒரு நுரையீரலுக்கு, அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இந்த டிஷ் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம கடாயில் செய்யும் போது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இது வேகிறதுக்கு. குக்கரில் செய்யும் போது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக வச்சு நம்ம எடுத்து தாளிச்சிக்கலாம். சீக்கிரமாகவே உங்களுக்கு முடிஞ்சிடும். இப்போ இது எல்லாத்தையும் கலரிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க இதை வச்சு குக்கரை வச்சுக்கலாம். வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சு குக்கர் விசில் போட்டு நாலு விசில் அஞ்சு, நான் நாலு விசில் வைக்கிறேன். உங்களுக்கு ஒரு நாலு டு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் வெங்காயம் தக்காளிலாம் குக்கரில் மொத்தமாக போட்டு வதக்கிறதுக்கு காட்டினேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சமாக ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, எல்லாமே உங்களுக்கு ஸ்பைசஸ் என்ன உங்களுக்கு நார்மலாக நம்ம ஒரு நான்வெஜ் செய்யறதுக்கு ஸ்பைசஸ் போடுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்று ஒன்று நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சமாக செய்யறதுனால எல்லா ஸ்பைசஸும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை பொறுத்து இப்போ நம்ம தாளிக்கணும். இப்போ நாலு விசில் வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சிம் போனதும் உங்ககிட்ட திறந்து காட்டுறேன். இப்போ நல்லா இப்போ நல்லா விசில் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, கலந்து பாருங்க, எவ்வளோ நம்ம ஒரு நூறு எம்எல் தண்ணி தான் விட்டோம், எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்க. இது நம்ம போடும்போது நல்ல ஒரு பிங்க் கலர், பேபி பிங்க்ல இருந்துச்சு. இப்போ பாருங்க வெந்து எந்த கலர்ல இருக்கு. இதுதான் அதனுடைய பக்குவம். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்ல ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ்லாம் வதங்கினதும் நம்ம குக்கரில் வேக வச்சிருக்க இந்த நுரையீரல் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வந்து நல்லா தண்ணியா இருக்கு. தண்ணி எடுத்து வரும் சொன்னீங்களா, தண்ணியா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா இந்த கிரேவியா அப்படியே வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு போட்டு. இல்லை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு திக்கா வேணும், ஒரு ரசம் சாத்துக்கு சாம்பார் சாத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி திக்கா வேணும்னா நம்ம தண்ணியை சுண்ட விட்டுக்கலாம். இப்போ அம்மாவுக்கு வந்து இது கொஞ்சம் திக்கா தொக்கு மாதிரி வேணும்னாங்க, அதனால இந்த தண்ணி சுண்டட்டும். சுண்டின பிறகு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ ஆட்டு நுரையீரல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ஆட்டு நுரையீரலை நீங்களும் செய்து பாருங்க. எப்படி வந்துச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.